என் பிள்ளையே, உனக்கு கடைசி வாய்ப்பை தருவதற்காக இந்த முருகன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். ஒரே ஒரு மணி நேரம்தான் உள்ளது. நீ கவனமாக கேட்கும் வரை இந்த அப்பன் முருகன் நான் உனக்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்காக நீ கேட்ட பரிசை, நீ கேட்ட அற்புதத்தை, நீ கேட்ட அதிசயத்தை நீ சற்றும் எதிர்பாராமல் நான் நடத்தி தருவதற்காக வந்து இருக்கின்றேன். உன்னை சந்தித்தே ஆக வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் என்னை அவமானம் செய்வாய்? இன்னும் எத்தனை நாட்கள் தான் கடந்து போக போகிறது என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இனி நீ நன்றியை சொல்லும் காலம் வந்து விட்டது. சில சமயங்களில் மற்றவர்களின் காலை பிடிக்கின்ற மாதிரிதான் நமக்கு நேரமும் காலமும் அமைந்து விடுகிறது என்று நீயும் நினைக்கின்றாய். நீ என்னை உன் மனதில் வைத்துக்கொண்டு நினைவில் ஒன்றை ஒன்று மட்டும் சொல்லிக் கொண்டு இரு. எப்பா முருகா, எனக்கு இதுவே போதும். என் அப்பன் முருகன் என்னோடு இருக்கும் வரை எனக்கு எந்த கஷ்டமும் நேரிடாது என்று மட்டும் நீ சொல்லிக் கொண்டே இரு. நிச்சயம் உன் வாழ்க்கையிலும் எல்லா வளர்ச்சியும் நான் காண்பிப்பதற்குத்தான் வருகிறேன். வேண்டிய இடத்தில் பணிந்தால் மட்டுமே உன் உள்ளத்தின் பெருமையை காட்டும். தேவையில்லாத இடத்தில் நீயே உன்னை தரம் தாழ்த்தி கொண்டு இருக்காதே. தேவையில்லாத இடத்தில் உன்னையே நீ இவ்வளவுதானா என்று குறைத்து மதிப்பிட்டு கொண்டு இருக்காதே. எங்கு தலை நிமிர்ந்து உன்னை வாழ வைக்க வேண்டுமோ, யார் முன் எந்த உறவுகள் முன் உன் வாழ்க்கையை இங்கு செழிப்படைய செய்ய வேண்டுமோ, நான் இப்பொழுதை செழிப்படைய செய்வதற்குத்தான் என் ஆசீர்வாதத்தை முழுமையாக்க வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையில் வரும் சவால்கள், போராட்டங்கள் எல்லாம் உன்னை சில சமயம் தளரச் செய்து கொண்டே இருக்கின்றது. வலிமையாகத்தானே என் விதி இருக்கின்றது, இதை எப்படி நான் வீழ்த்தப் போகிறேன் என்று யோசிக்காதே. தடையும் இப்படி வந்து கொண்டே இருக்கின்றதே, நான் போகின்ற பாதை ஏன் இப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நீ அங்கு மனமருந்திக் கொண்டு இருக்காதே. எதையும் நீ நினைத்து கொண்டே இருந்தால் மனதில் சங்கடங்கள் நிலைத்து கொண்டேதான் இருக்கும். என் பெயரை சொல்ல ஆரம்பித்து விட்ட பிறகு நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் நாவும் மனதும் அறிவும் என் பெயரை மட்டும்தானே முருகா முருகா என்று முணுமுணுத்து கொண்டே இருக்கின்றது. அதன் பிறகு எதற்காக வாழ்க்கையில் கடந்து போன விஷயத்தையும் நிலைத்து நிற்காததையும் நினைத்து நீ இங்கு கவலை கொண்டு இருக்கின்றாய்? காலம் எல்லாவற்றையும் இங்கு உனக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கும். பயமின்றி பயணம் செய்யும் போதுதான் நீ செல்லும் பயணமானதில் நீ வெற்றியை அடைவாய். நான் உன்னருகில் இருந்து உனக்கு துணையாக இருப்பேன். நீ வெற்றிவேல் முருகா என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் போதெல்லாம் நீ கேட்கின்ற தூரத்தில் உன்னருகில் நின்று கொண்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்து இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டே இருக்கின்றாய்? ஆசைப்பட்டது எப்பொழுது கிடைக்கும் என்றெல்லாம் நீ வீணாக யோசித்து கொண்டிருக்காதே. எல்லா நேரத்திலும் உனக்கானதை நான் உன்னிடத்தில் நிலையாக இங்கு வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். தொலைத்து விட்டாயோ என்று வருத்தத்தில் இருக்கிறாய், அது எனக்கு தெரிகிறது. எனக்கு சொந்தமாகாமல் போய்விட்டதோ என்று நீ எண்ணி விடாதே. உனக்கு சொந்தம் என்று நான் நினைத்து விட்ட பிறகு தானே அதை உன்னருகில் சேர்ப்பதற்காக இந்த அப்பன் முருகன் வந்து இருக்கின்றேன். இனியும் நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, நீ இரவு பகல் பாராமல் எதற்காக உழைத்து கொண்டு இருந்தது எனக்கு தெரிகிறது. உன் மனதை நீ ரணமாக்கி கொண்டிருந்தது எனக்கு புரிகிறது. அத்தனையும் தாண்டி நீ ஆசைப்பட்டது நிச்சயமாக உனக்கு நான் எழுதியதுதான் உனக்கென்று படைக்கப்பட்டது. எத்தனை நாட்கள் ஆனாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் நீ கேட்டதை கிடைக்கச் செய்வேன். ஓ முருகா சரணம்.